ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போனால் தீபாவளி பர்ச்சேசிங் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க ட்ரெஸ்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யார் ட்ரெஸ்ஸை பார்க்கலாம் சொல்லு?
அப்பா டேஸ்ட்.
அப்பா ட்ரெஸ்ஸை பார்க்கலாமா? ஓகே, நீ வந்து திறக்கிறியா?
நான் வந்து இருக்கிறேன்.
காலைல மாயவரம் போய் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுதான் அவங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. அப்படியே காம்போ ட்ரெஸ்ஸு, வேட்டியும் ஷர்ட்டும் அப்படியே சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஃபுல் ஹேண்ட் ஒன்று, ஹாஃப் ஹேண்ட் ஒன்று, ரெண்டு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இதுவும் காம்போ.
அவங்க ரெண்டு வேட்டி சட்டை, பேண்ட் ஷர்ட்லாம் ரொம்ப போட மாட்டாங்க, வேட்டி சட்டை தான் போடுவாங்க. அதனால் வேட்டி சட்டை எடுத்தாச்சு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து எனக்கு புடவை எடுத்துருக்கோம். எனக்கு ஒரே ஒரு புடவை தான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புடவை கூட்டமாக இருக்குன்னு காலையிலேயே சீக்கிரமாக போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு புடவையெல்லாம். தீபாவளி ட்ரெஸ். உட்காந்துக்கிறா பாப்பா, உட்காரு.
அப்பா
சாப்பிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. போய் போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் புடவை. நேற்று நல்லா கூட்டம், அதனால் காலையிலே சீக்கிரம் பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் போட்டுட்டு போய் எடுத்து வந்தாச்சு புடவை. இது உடம்பு ஃபுல்லாக வரும். இது வந்து முந்தானி ப்ளவுஸ்,
இது இது உடம்புக்கு.
அது உடம்புக்கு. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு பார்க்கலாம். கொஞ்சம் தான் எடுத்தோம், ரொம்ப ட்ரெஸ் எடுக்கலை பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு சரி எங்களுக்கு சரி ஒவ்வொரு ட்ரெஸ் தான் எடுத்தோம். இது பாப்பாவுக்கு ஃப்ராக்கு, மேலே
கோட். இது ட்ரெஸ் போட்டு அப்படியே கோட்டு போட்டுக்கலாம்.
கோட்டு மாடல், இது மேலே கோட்டு இப்படி. இது என்னடா இது வரமாட்டுது. இப்படி கோட்டு மாரி மாடல். இதுதான் ட்ரெஸ்ஸு, பாப்பா ட்ரெஸ்ஸு. இது ஒரு ட்ரெஸ்ஸு. இன்னும் சும்மா டியூஷனுக்கு சும்மா தான் எங்கேயா போனால் போட்டுக்கிற மாரி ட்ரெஸ். இது ஒரு ட்ரெஸ்ஸு, சும்மா ஃப்ராக் மாதிரி காட்டனில்.
காட்டன்.
இது ஒரு ட்ரெஸ்ஸு.
இதுவும் காட்டன் தான்.
இது காட்டன் கிடையாது.
இது ஸ்டெச்.
பாப்பாவுக்கு சிம்பிளாக எடுடா அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் சிம்பிளாக அப்படி பாப்பாவுக்கு. அவ்வளோதான், 3 ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு, 3 ட்ரெஸ்ஸு. புடவை அப்புறம் மடிச்சிக்கலாம். போய் உன் ட்ரெஸ்ஸை எடு, போட்டு கலைக்கக்கூடாதுடா.
சாரி, கோட்.
இது ஒரு ட்ரெஸ், பாப்பாவுக்கு உள்ள ட்ரெஸ் இதுதான்.
அதான் தீபாவளி பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சு.
அடுத்து அவங்க திங்ஸ் தான் வாங்கணும் இல்லையா? காட்டுவோம்டா.
ம், காட்டும். இதுதான் பாப்பாவுக்குள்ள ட்ரெஸ், மூணு ட்ரெஸ்ஸு.
நான் தான் திங்ஸ் காட்டுவேன்.
சரி, இதோ பாப்பா ஒரு வாட்ச் ஒன்று வாங்கிக்கிட்டா.
லைட் எரியும் இதில்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ்ஸு. நைட்டிலாம் எங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணாத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். நீங்களும் தீபாவளி ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களான்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புடவை எடுறா காட்டும் இன்னொரு வாட்டி. எப்படி களைச்சி போட்ட? சும்மா சாஃப்ட் சில்க்ஸ் தான் எடுத்த புடவை. இந்த கலர் அழகாக இருந்தது, எடுத்துகிட்டு வந்தாச்சு. ட்ரெஸ்ஸு, ப்ளவுஸு அவங்க இதுமாரி. அவ்வளோதான். சிம்பிளாக தான் தீபாவளி இந்த வாட்டி சிம்பிளாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நிறையா ட்ரெஸ் இருக்குது ராசி. இப்போ தான் வெட்டிங் டேக்கெலாம் ட்ரெஸ் எடுத்தோமா, அதனால் சிம்பிளாக ட்ரெஸ் எடுத்து வந்தாச்சு. பாருங்கள் புடவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாப்பாவுக்கு எடுத்து இதுங்களுக்கு ட்ரெஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள்.
Bye, thank you.
Bye, thank you.